Hi friends, welcome to Chennimalai family. வாங்க இப்போ நம்ம பிராய்லர் கோழியில் காட்டு வறுவல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம்.
அடுப்பில் இப்போ கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காயிட்டும். காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். நாட்டுக்கோழியில் தான் எல்லாம் வறுவல் செய்வாங்க, காட்டு வறுவல். நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்ட்டு இப்போ நான் பிராய்லரில் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு பிராய்லர் செய்கிறோம். டேஸ்ட்டாக தான் இருக்கும். சாப்பிட்டு பா நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சதையும் சின்ன வெங்காயம் தான் அரிஞ்சு வச்சுக்கணும். அது சின்ன வெங்காயம் தான் போடணும் இதுக்கு, அப்போ தான் டேஸ்ட்டு கிடைக்கும். சின்ன வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். காட்டு வறுவல்னாலே அது ஒரு டேஸ்ட்டு தான். சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு வெடிச்சிருச்சு. கடுகு வெடிச்சதையும் இப்போ வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வரமிளகாய் வந்து தோ உள்ளே இருக்கிற சீட்ஸ் எல்லாம் வெளியில் எடுத்து வச்சுட்டு அது தோல் மட்டும் வச்சுருக்கேன். அப்படி தான் போடணும், அந்த சீட்ஸோடு போடக்கூடாது. சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கலாம். முக்கால் பதத்துக்கு வதக்கினாலே போதும். நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கணும். வதக்கிட்டு வரமிளகாய் போட்டுக்கலாம். சீட்ஸ் இல்லாமல் போட்டுக்கணும். உங்களுக்கு செய்யறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். சீக்கிரமே செஞ்சுக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது செய்யறதுக்கு. புதுசாக சமைக்க தெரிஞ்சவங்களாம் இது செஞ்சு பழகிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதங்கணும். வதக்கி விடணும். நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். க சிக்கனும் நல்லா கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். இது வதங்கினதும் சிக்கன் போட்டுக்கணும். போதும், வதங்கினது போதும் தான். சிக்கன் அலசி தண்ணியெல்லாம் நல்லா வடித்து வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா சி பிராய்லரில் தண்ணி நிறையா விடும். தண்ணி நான் ஊற்றாமையே தான் நான் இது செய்ய போகிறேன். பாருங்கள், அதுலேயே அவ்வளோ தண்ணி வரும். சிக்கன் எடுத்துக்கலாம். வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு வாசனைக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். வதங்கி வதங்கிடுச்சு. கொஞ்சம் வதக்கட்டும், நல்லா வதங்கட்டும். நாட்டுக்கோழிலையும் செய்யலாம், பிராய்லர்லேயும் செய்யலாம். பிராய்லரில் செஞ்சு பார்ப்போம், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு தான் பிராய்லரில் செஞ்சுருக்கிறேன் காட்டு வறுவல். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்கும். வந் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கிடுச்சு. ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். வதங்கிடுச்சு. சிக்கன் சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வ வரமிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் அளவாக தான் போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஈஸியாக இது செஞ்சிடலாம்.
கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கிளறி விடுங்க, நல்லா கிளறி விட்டுக்கணும். கல் உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். இப்போவே க கறி போட்டதையுமே கல் உப்பு, மஞ்சத்தூள், பொடி உப்பு இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டு நல்லா கிளறி விடுங்க. ஃபைவ் மினிட்ஸ் எல்லாம் கிளறி விடணும். நல்லா வதக்கி விடும்போது உங்களுக்கு நல்லா அந்த இது சூட்லேயே தண்ணி விட ஆரம்பிச்சிரும். நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடணும். வதக்கிட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சாலே போதும். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி எடுத்து திருப்பி விட்டுக்கணும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸு கொஞ்சம் இருக்கட்டும், சூ வே வேகட்டும். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். நான் தண்ணி ஊற்றவே இல்லை. இப்படியே வேகும்போது தான் உங்களுக்கு டேஸ்ட்டும் கிடைக்கும். கறியில் இருக்கிற தண்ணியே போதும், நல்லா வெந்துக்கும். இது கூட ஒரு ரசம் மட்டும் வச்சிங்கன்னா போதும். இல்லை சாம்பார் வச்சுக்கலாம், வெறும் சாம்பார் மட்டும் வச்சுக்கலாம். இதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு டென் மினிட்ஸ் வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி ஒரு க ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கலாம். நல்லா திருப்பி விட்டுட்டோம்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இனி இப்படியே வேகட்டும். அப்போ தான் அந்த தண்ணி பூரா இதாகும், ட்ரை ஆயிரும்.
நீ மூடி வச்சோம்னா தண்ணி கோர்த்துட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்கு நம்ம ஓப்பன்லேயே வச்சு தான் வேக வைக்கணும். அவ்வளோதான், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதுக்கு மல்லித்தழையெல்லாம் போடக்கூடாது, வாசனை வேறு மாதிரி ஆயிரும். வே இந்த காட்டு வறுவலுக்கு வந்து இப்படி தான் சிம்பிளாக தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ எடுத்து சேவ் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா டேஸ்டியான காட்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள்.
ஞாபகமாக சென்னிமலை யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.